ஏடிஎம்னால பேங்க்குகளுக்கு லாபமே இல்லையா? என்னடா சொல்கிறீங்க? கேட்கவே ஷாக்கிங்காக இருக்குது. ஆமாங்க, இருக்கிற 12 கவர்மெண்ட் பேங்க்கில் ஸ்டேட் பேங்க்கை தவிர்த்து வேறு எந்த பேங்க்குமே ஏடிஎம் வச்சு நடத்துறதுனால 925 கோடி ரூபாய் நஷ்டம் அடைஞ்சிருக்காங்க. பார்லிமெண்ட்டில் நிதி அமைச்சகத்தில் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஒரு நிதியாண்டில் மட்டும் ஸ்டேட் பேங்க் ஏடிஎம் மட்டும்தான் 331 கோடி ரூபாய் வந்து லாபம் சம்பாரிச்சிருக்காங்க. இந்தியாவில் மொத்தம் 2,17,000 ஏடிஎம்கள் வந்து இருக்குது. இந்த 2,17,000 ஏடிஎம்களில் 30% கிட்டத்தட்ட 65,000க்கும் அதிகமான ஏடிஎம் வந்து ஸ்டேட் பேங்கே வச்சுருக்காங்க. ஸ்டேட் பேங்க் மட்டும்தான் இந்தியாவில் வந்து ரொம்ப பெரிய ஏடிஎம் நெட்வொர்க்கை வந்து வச்சுருக்காங்க. ஒரு நாளைக்கு 11 கோடிக்கும் மேலே டிரான்சாக்ஷன் மட்டுமே பண்ணுறாங்க. இதனால் இந்த வருஷத்தில் 331 கோடி ரூபாய் வந்து லாபமும் சம்பாரிச்சிருக்காங்க. ஏடிஎம் வச்சு நடத்துறதுனால பேங்க்குகளுக்கு எந்த மாதிரி வருமானம் வந்து கிடைக்கும் அப்படின்னா, கஸ்டமர் வந்து ஒவ்வொரு மாதமும் 5 முறை தான் வந்து ஃப்ரீ டிரான்சாக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே நம்ம ஒரு வேளை ஏடிஎம்மை யூஸ் பண்ணோம் அப்படின்னா, நம்ம எந்த பேங்க்கில் ஏடிஎம் வச்சுருக்கோமோ அந்த பேங்க்குக்காரங்க சார்ஜஸ் வந்து பிடிச்சிருவாங்க. ஒருவேளை நம்ம ஒரு பேங்க்கில் வச்சுருக்க ஏடிஎம்மை தவிர்த்து வேறு பேங்க் ஏடிஎம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க் வந்து இன்னொரு பேங்க்குக்கு வந்து சார்ஜஸ் வந்து கொடுத்துருவாங்க. இது மூலமாக தான் ஏடிஎம்களுக்கு வந்து வருமானம் வந்து வருது. 2024வது நிதியாண்டில் மட்டும் பேங்க் ஆஃப் பரோடா வந்து 212 கோடி ரூபாய் வந்து நஷ்டத்தை சந்திச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது இடத்துல வந்து யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஏடிஎம்னால 203 கோடி ரூபாய் நஷ்டம் அடைஞ்சிருக்காங்க. மூணாவதா இந்தியன் பேங்க் வந்து 189 கோடி ரூபாய் வந்து நஷ்டம் அடைஞ்சிருக்காங்க. கேட்கவே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குல்ல? Reserve Bank of India customer வந்து எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுருக்காங்களோ அந்த பேங்க்கோட ஏடிஎம்மை மாதத்துக்கு 5 முறை வந்து ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு பேங்க் ஏடிஎம்மில் நம்ம யூஸ் பண்ணுறதா இருந்தது அப்படின்னா, மெட்ரோ சிட்டியாக இருந்தது அப்படின்னா 3 முறை ஃப்ரீ டிரான்சாக்ஷனும், அர்பன், செமி அர்பன், ரூரல் மாதிரியான ஏரியாவாக இருந்ததுன்னா 5 முறை ஃப்ரீ டிரான்சாக்ஷனும் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஆல்ரெடி கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரீ டிரான்சாக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஏடிஎம் யூஸ் பண்ணும்போது தான் நம்ம பேங்க் அக்கௌண்ட்லேருந்து சார்ஜஸ் வந்து, அதாவது பேலன்ஸ் பார்க்குறது, மினி ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறது, இல்லாட்டி பணத்தை வந்து எடுக்கிறது, இந்த மாதிரி பண்ணும்போது அதிகபட்சமாக 21 ரூபா ப்ளஸ் 4 ரூபாய் ஜிஎஸ்டி, மொத்தம் 25 ரூபா வந்து சார்ஜஸாக பிடிப்பாங்க.
பேங்க்னால ஏடிஎம்ல லாபம் சம்பாதிக்க முடியாமல் போகிறதுக்கு முக்கியமான காரணமாக என்னத்தை சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் வாடிக்கையாளர்கள் வந்து பணமாக எடுத்து யூஸ் பண்ணுறது வந்து குறையுது. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் மாதிரியான யூபிஐ அப்ளிகேஷன் வந்தது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜனவரி மாதத்தில் ஒரு மாதத்தில் மட்டும் 2023 வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 57 கோடி ரூபாய் வந்து பண பரிவர்த்தனை வந்து நடந்திருக்கு. ஆனால் 2024வது ஆண்டு ஜனவரி மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா 52 கோடி தான் நடந்திருக்கு, 5 கோடி குறைஞ்சிருக்கு. இதுவே 2025 இந்த வருஷ ஜனவரி மாதத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெறும் 49 கோடி தான் டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு. போன வருஷத்தை கம்பேர் பண்ணுறப்ப மறுபடியும் 3 கோடி ரூபாய் வந்து ஒரே மாதத்தில் வந்து டிரான்சாக்ஷன் வந்து குறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி வருஷம் ஆக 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 பண பரிவர்த்தனை குறையிறதும் வங்கிகளால் ஏடிஎம்ல வந்து லாபம் வந்து சம்பாதிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் யூபிஐயோட வளர்ச்சி வந்து அதிகமாக இருந்தாலுமே ஏடிஎம்ல மக்கள் வந்து பணம் எடுக்கிறதுக்கு அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. அதனால ஏடிஎம்மை வங்கிகளால் க்ளோஸும் பண்ண முடியாது. அப்போது வங்கிகள் வந்து பணம் ஏடிஎம் மூலமாக சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னா 2021 15 ரூபாய் தான் வந்து ப்ளஸ் ஜிஎஸ்டியை தான் ஏடிஎம் டிரான்சாக்ஷன் ஃபீயாக வந்து சார்ஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் 2021ஆம் ஆண்டு வந்து 2 ரூபாய் அதிகப்படுத்தி 17 ரூபாயா டிரான்சாக்ஷன் சார்ஜஸ் வந்து அதிகப்படுத்தினாங்க. இதனால வங்கிகள் வந்து தொடர்ந்து ஏடிஎம்னால வர லாஸை வந்து கொஞ்சம் ஈடுகட்ட முடிஞ்சுது. அதே மாதிரியே இப்போ 21 ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி மொத்தமாக 25 ரூபாய் வசூல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற இடத்துல வந்து 2 ரூபாய் மறுபடியும் அதிகப்படுத்தி 23 ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டியை வந்து உயர்த்த போகிறதா ஒரு நியூஸ் வந்து வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனாக இருந்ததுன்னா முன்னாடி வந்து 6 ரூபாய் வந்து இப்போ கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் 1 ரூபாய் அதிகப்படுத்தி 7 ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.